மசோதாக்களுக்கு ஒப்புதல் வழங்கும் விவகாரத்தில் காலக்கெடு விதிக்க முடியாது. உச்சநீதிமன்றம் அதிரடி உத்தரவு. அனைவருக்கும் வணக்கம். இந்தியா ஒரு ஜனநாயக நாடு. மக்களால் மக்களுக்காக மக்களே ஆட்சி செய்யும் மக்களாட்சி நடைபெறும் ஒரு நாடு. இங்கு அரசு அளவில் நிர்வாகம் செய்ய அதிகாரிகளுக்கும் ஆட்சி அளவில் நிர்வாகம் செய்ய மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட மக்கள் பிரதிநிதிகளான அரசியல்வாதிகளுக்கும் உரிமை வழங்கப்பட்டுள்ளது. இந்திய நாட்டின் பொதுவான நிர்வாகம் அரசு இயந்திரத்தால் செயல்படுத்தப்படுகிறது. இதில் இந்திய குடியரசுத் தலைவர் தேசிய அளவில் நாட்டின் முதல் குடிமகனாக கருதப்பட்டு அவருக்கென முழு நாட்டையும் நிர்வகிக்கும் பொறுப்பு கொடுக்கப்பட்டுள்ளது. இதேபோல் மாநில அளவில் அரசு இயந்திரத்தின் தலைவராக ஆளுநரும், மாவட்ட அளவில் மாவட்ட ஆட்சியாளர்கள், வட்ட அளவில் வட்டாட்சியாளர்கள், கிராம அளவில் கிராம நிர்வாக அதிகாரிகள் என பல படிநிலைகளில் அரசு இயந்திரம் பல்வகை அதிகாரிகளால் இயக்கப்படுகிறது. இதேபோல் தேசிய அளவில் நாட்டின் மக்கள் பிரதிநிதி தலைவராக பிரதம மந்திரியும், மாநில அளவில் முதலமைச்சரும் இருந்து மக்களின் தேவைகள், கோரிக்கைகள் ஆகியவற்றை நிர்வகிப்பவராக உள்ளனர். இத்தகைய நிலையில் காலநிலை மாற்றத்திற்கு ஏற்ப தேவைக்கு ஏற்ப சட்டம் இயற்றுதல் மற்றும் சட்டத்தில் திருத்தங்கள் செய்யும் அதிகாரத்தை மாநில அளவில் சட்டமன்றங்களும் தேசிய அளவில் பாராளுமன்றங்களும் செய்து வருகின்றன. இத்தகைய வகையில் மக்கள் மன்றங்களால் சட்டங்கள் நிறைவேற்றப்பட்டாலும் அவற்றை அங்கீகரிப்பதா அல்லது நிராகரிப்பதா என்ற அதிகாரம் மாநில அளவில் ஆளுநருக்கும் தேசிய அளவில் குடியரசுத் தலைவருக்குமே வழங்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் மத்திய மாநில அளவில் உருவாக்கப்படும் மசோதாக்களுக்கு ஒப்புதல் வழங்கும் தொடர்பான வழக்கில் உச்சநீதிமன்றம் வழங்கிய ஓர் அதிரடி தீர்ப்பு குறித்து இப்பதிவில் காண உள்ளோம்.
இதுவரை நமது That's all Your Honour சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை அழுத்துவதுடன் லைக் கொடுத்து உங்கள் நண்பர்கள், உறவினர்கள் என அனைவருக்கும் ஷேர் செய்து நமது இந்த சமுதாய மேம்பாட்டு முயற்சிக்கு ஓர் அரணாக இருந்து ஆதரவு அளிக்கும்படி அன்புடன் வேண்டுகிறேன். வழக்கு நடைபெற்ற இடம் உச்சநீதிமன்றம், புதுடெல்லி. வழக்கு தொடர்ந்தவர் தமிழக அரசு சார்பாக. வழக்கின் சாரம்: மாநில பல்கலைக்கழகங்களின் துணைவேந்தர்களை நியமிக்கும் நடவடிக்கையில் பல்கலைக்கழக திருத்த மசோதா உட்பட மொத்தம் பத்து மசோதாக்களுக்கு ஒப்புதல் வழங்க காலம் தாமதிப்பதாக உச்சநீதிமன்றத்தில் தமிழக ஆளுநர் மீது புகார் மனு அளிக்கப்பட்ட நிலையில் இவ்வாறு காலதாமதம் விதிப்பது சட்டவிரோதமானது என இரு மாண்புமிகு நீதியரசர்கள் அமர்வு விசாரித்து இது சட்டவிரோதமானது, அதற்கென ஆளுநர் அமைச்சரவையின் ஆலோசனைப்படி இத்தகைய விவகாரங்களில் மூன்று மாத காலத்திற்குள் முடிவெடுக்க வேண்டும் என உத்தரவிட்டிருந்தது. இதற்கு எதிராக இந்திய குடியரசுத் தலைவர் தொடுத்த வழக்கில் உச்சநீதிமன்ற ஐந்து மாண்புமிகு நீதியரசர்கள் அமர்வு அதிரடியான தீர்ப்பை வழங்கியுள்ளது. இத்தீர்ப்பில் மசோதாக்களுக்கு ஒப்புதல் வழங்கும் விவகாரங்களில் குடியரசுத் தலைவருக்கோ அல்லது ஆளுநருக்கோ காலக்கெடு விதிக்க சட்டத்தில் இடமில்லை என்றும், எனவே அது சம்பந்தமான உத்தரவு ஏற்கத்தக்கதாக இல்லை எனவும் தெரிவிக்கப்பட்டது. மேலும் அரசியலமைப்பு சட்டப்பிரிவு இருநூறின் படி ஆளுநர் மசோதாக்கள் மீதான செயல்முறையில் ஒப்புதல் அளிப்பது, ஜனாதிபதிக்கு அனுப்புதல் அல்லது நிறுத்தி வைப்பது, மசோதாவை தனது கருத்துடன் சட்டசபைக்கு திருப்பி அனுப்புவது என்ற மூன்று வாய்ப்புகள் கொடுக்கப்பட்டுள்ளன. இத்தகைய வகையில் மாநில ஆளுநர் இரண்டாவது வாய்ப்பை செயல்படுத்தியுள்ள நிலையில் அதற்கு தடை விதிக்க நீதிமன்றத்திற்கு அதிகாரம் இல்லை என்றவாறு ஆகிறது. எனவே மத்திய மாநில அரசின் அரசு தலைவர்களான குடியரசுத் தலைவர் மற்றும் ஆளுநர் ஆகியோர் நிதி மசோதாக்கள் தவிர மற்ற மசோதாக்களில் முடிவெடுக்கும் விவகாரங்களில் நீதிமன்றம் தலையிட முடியாது என அதிரடியாக தீர்ப்பு வழங்கப்பட்டுள்ளது. சட்டம் மதிப்போம், சமாதானம் காப்போம். That's all Your Honour. மீண்டும் புதிய சமுதாய சிந்தனை கருத்துக்களுடன் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.